வணக்கம், எனது பெயர் டாக்டர் மகிமா. இந்திய ஹோமியோபதி உங்களை வரவேற்கிறது. இன்று நாம் உங்கள் குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட்டை எப்படி உயர்த்துவது என்று பேசுவோம். நீங்கள் குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் என்றால் என்ன என்று யோசிக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஜிஎஃப்ஆர் என்பது குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் என்பதை குறிக்கும். இது உங்கள் இரத்தத்தை உங்கள் சிறுநீரகங்கள் எவ்வளவு நன்கு வடிகட்டுகின்றன என்பதை காட்டுகிறது. உங்கள் உடலில் எவ்வளவு நச்சுகள் சேர்க்கப்படுகின்றன என்பது உங்களின் ஜிஎஃப்ஆர் அளவு சாதாரணமாக இருந்தால் இது உங்கள் சிறுநீரகம் சாதாரணமாக செயல்படுகின்றது என்பதை குறிக்கும். மேலும் உங்கள் ஜிஎஃப்ஆர் நிலை குறைவதை எப்போதும் கவனித்தால் அது உங்கள் சிறுநீரக செயல்பாடு கெட்டு வருகின்றது, அதற்குள் எங்கோ காயம் ஏற்படுகின்றது, பின்னர் ஏதேனும் நோய்க்குறி உள்ளது என்று அர்த்தம். இதனால் சிறுநீரக செயல்பாடு கெட்டு வருகின்றது. குளோமெருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் என்பது கிரியேட்டினின் மீது சார்ந்துள்ளது. ஜிஎஃப்ஆரை கணக்கிடும் போது எந்த ஒரு இரத்த பரிசோதனையும் செய்யப்படுவதில்லை. இதற்கு நேரடியாக ஒரு ஃபார்முலா உள்ளது. இது கிரியேட்டினினையும் உங்கள் வயதின்படி குளோமருலர் விகிதத்தை கணக்கிடுகிறது. உங்கள் கிரியாட்டினின் அளவு அதிகரித்தால் ஜிஎஃப்ஆர் குறையும். எனவே இது உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் உடலில் கிரியேட்டினின் அதிகரிக்கிறது என்றால் அர்த்தம் நச்சுக்கள் உங்கள் உடலில் தேக்கமடைகின்றன மற்றும் உங்கள் ஜிஎஃப்ஆர் நிலை குறையும். அதனால் இது உங்களுக்கு என்ன அறிகுறி கொடுக்கிறது என்றால் உங்கள் சிறுநீரகம் நீண்ட கால சிறுநீரக நோய்க்கு செல்வதாக உள்ளது. இப்போது சில அம்சங்களை பற்றி பேசுவோம். அவை உங்கள் ஜிஎஃப்ஆர் நிலையை அதிகரிக்க உதவும். முதலில் உங்கள் சிறுநீரக செயல்பாடுகளை மேம்படுத்துங்கள். நீங்கள் உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த முடியும். சிறுநீரகம் ஒரு அவயவமாகும். அது மீள் உருவாக்கம் செய்ய முடியாது. ஆனால் அதன் செயலாற்றை நாம் மேம்படுத்த முடியும். ஒரு நபருக்கு ஒரு சிறுநீரகம் இருந்தால் அவ்வாறு இருந்தாலும் அவரது ஜிஎஃப்ஆர் நிலை அது குறையவில்லை, அதன் கிரியேட்டினின் அளவு உயர்வதில்லை, அவர் சாதாரணமாக வாழ்க்கையை வாழலாம். அதேபோல் உங்கள் சிறுநீரகம் சேதமடைந்தாலும் அதனை மேம்படுத்த நீங்கள் சிகிச்சை பெறலாம். இரண்டாவது, உங்கள் கிரியேட்டினின் அளவு உயர்வதை நிர்வகிக்கவும். கிரியேட்டினின் என்பது உங்கள் சிறுநீரகம் வடிகட்ட முடியாத புரதம் மூலம் உருவாகும் ஒரு நச்சுத்தன்மையாகும். இது உங்கள் உடலில் தேக்கமடையும் போது அதிகரிக்கிறது. உங்கள் கிரியாட்டினினை நிர்வகிக்க வேண்டியது. இதனை நிர்வகிக்க உதவும் உணவுகளை உண்ணுங்கள். புரதம் நிறைந்த உணவை தவிருங்கள். இது உங்கள் கிரியேட்டினினை கட்டுப்படுத்த உதவும். மூன்றாவது புள்ளி இதுவாக இருக்கும். உங்கள் இரத்த அழுத்தம் மிகவும் உயர்வாக இருந்தால் உங்கள் இரத்த அழுத்தத்தை அடிக்கடி சோதித்துக் கொண்டிருங்கள். ஏன்னா உங்கள் இரத்த அழுத்தம் உங்கள் சிறுநீரகத்தை சேதப்படுத்தும். இரத்தம் உங்கள் சிறுநீரகம் நோக்கி எவ்வளவு வேகமாக ஓடுகிறதோ அவ்வளவு அதிக காயம் அதில் ஏற்படும். நான்காவது புள்ளி, நீங்கள் சர்க்கரை நோயாளி என்றால் இது உங்களுக்கு மிகவும் முக்கியமாகும். உங்கள் சர்க்கரை அளவை நீங்கள் நிர்வகித்துக் கொண்டிருங்கள்.
ஏனென்றால் டயபெட்டிஸ் உங்கள் சிறுநீரகங்களை கேடுபடுத்துகிறது.
ஐந்தாவது குறிப்பு உங்களுக்கானது. உங்கள் உடலில் அசிடோசிஸ் நிகழ்வது. மெட்டாபாலிக் அமிலநிலையற்ற நிலையில் உங்கள் உடலில் அமிலத்தின் அளவு அதிகரிக்கத் தொடங்குகிறது. உங்கள் உடல் அமிலத்தை சமநிலைப்படுத்துவதில்லை. மேலும் உங்களுக்கு அமில நிலை அசமநிலை ஏற்படுமானால் உங்கள் உடலில் யூரியா சேர்க்கை ஏற்படும். அந்த யூரியா சேர்க்கையால் உங்கள் சிறுநீரக சேதம் ஏற்பட்டால் உங்கள் உடலில் நச்சுக்கள் சேர்க்கையாகின்றன என்று அர்த்தம்.
உங்களுக்கு மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் ஏற்பட்டிருந்தால்,
எனவே எந்த வழியிலும் உங்கள் அமில நிலையை நிர்வகிக்க சோடியம் பை கார்பனேட்டை பயன்படுத்துங்கள். இதன் மூலம் உங்கள் சிறுநீரகம் சாதாரணமாக செயல்பட முடியும். இதோ உங்கள் ஜிஎஃப்ஆர் நிலையை அதிகரிக்க உதவும் ஐந்து புள்ளிகள். மேலும் உங்கள் ஜிஎஃப்ஆர் நிலையை நிர்வகிக்க முடியவில்லை எனில் நீங்கள் எங்களை ஆலோசிக்கலாம். நான் டாக்டர் மஹிமா மற்றும் என் இந்திய ஹோமியோபதி மருத்துவ குழு. உங்கள் ஜிஎஃப்ஆர் நிலையை உதவும், உங்கள் சிறுநீரகம் செயல்பாட்டை மேம்படுத்துவதில் உதவுகிறது.
நன்றி.